இப்போ நடந்த ஐடி ரிட்டர்ன்ஸ் படி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் வந்து 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஐடி ஃபைல் பண்ணோட கவுண்ட். ஓல்டு ஸ்லாப் ரேட்டில் நீங்கள் பண்ணக்கூடிய டேக்ஸ் சேவிங் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நீங்கள் கிளைம் பண்ண முடியும். உங்கள் டேக்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். இது எக்ஸஸ் எப்போ ரீஃபண்ட் வருதுன்னா, டிக்ளரேஷன் கொடுக்கும்போது நீங்கள் எதுவுமே கொடுக்கல. சில பேர் எம்ப்ளாயிஸ் பார்த்தா அதை கண்டு கூட மாட்டாங்க, ஓப்பன் பண்ணி கூட பார்க்க மாட்டாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து 80C investments இருக்கும், இன்சூரன்ஸ் கட்டியிருப்பாங்க. அவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது அந்த டிக்ளரேஷன் கொடுப்பாங்க. So you are declaring I don't have any rental income, you are declaring I don't have any business income. நாளைக்கு வந்துட்டு நீங்கள் ஏமாத்திட்டு போயிட்டீங்கன்னா பிடிக்கணும்ல. அண்ட் லாஸ்ட் 2 to 3 இயர்ஸாக நிறைய பேர் வந்து இந்த கிளைம் பண்ணுறதுல வந்து எக்ஸஸாக நிறைய கோல்மால் பண்ண ரீசனால கவர்மெண்ட் வந்து இப்போ கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் கொடுக்குறாங்க. ஸ்மால் வேல்யூலாம் உடனே வந்துடுது. டியூ டேட் கிராஸ் பண்ணி நீங்கள் ஃபைல் பண்ணலாம். டியூ டேட் கிராஸ் பண்ணி ஃபைல் பண்ணதால உங்களுக்கு ஏதாச்சும் ரீஃபண்ட் தான் வராதுன்னு கண்டிப்பாக வரும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது கண்டிப்பாக வரும். நீங்கள் மார்ச் மந்த் வரைக்கும் இந்த இயர் ஃபினான்ஷியல் மார்ச் முடிகிற வரைக்குமே வந்து நீங்கள் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண முடியும். உங்கள் ஐடிஆர் ரிட்டர்ன்ஸ் ப்ராசஸ் ஆயிடுச்சு, ப்ராசஸ்ன்றது வேறு, ரீஃபண்ட் ஸ்டேட்டஸ் ப்ராசஸ் ஆயிடுச்சுன்றது நான் ஃபைல் பண்ணிட்டேன், நான் இவிசி பண்ணிட்டேன்னா அது டிபார்ட்மெண்ட் சேர்ந்துச்சு, இதுதான் நம்ம பார்க்க முடியும். பட் இந்த குறிப்பிட்ட டேட்டில் அக்கௌண்ட்டுக்கு வருமானா பார்க்க முடியாது. எஸ்பிஐயில் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கேன் என் ஃப்ரெண்டு, அதுக்கு உடனே ரீஃபண்ட் வந்துச்சு. பேங்க்கில் இருக்கக்கூட பேரும் நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் பண்ணும்போது பேன் டேட்டா பேஸில் ஒரு பேர் இருக்குல்ல, ரெண்டு கரெக்டாக மேட்ச் ஆகணும் ஒன்று. ரெண்டாவது, இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் ரைட் சைட் கார்னரில் உங்கள் ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா
டேக்ஸ் ஏன் பிடிக்கிறாங்க? ஐடி ரிட்டர்ன் எல்லாருமே ஃபைல் பண்ணணுமா? ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியும் இன்னும் ரீஃபண்ட் வரல. கன்சல்டண்ட்டாக நான் ஒர்க் பண்ணுறேன், என்னுடைய டிடிஎஸ் அமௌண்ட்டை எப்படி நான் வந்து கிளைம் பண்ணுறது அப்படின்னு பல கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் பதில் இருக்குது. So don't miss.
இப்போ நான் 30,000 வாங்குறேன் அப்படின்னா நான் வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணணுமா, இல்லை எவ்வளோ சேலரி வாங்குறவங்க டேக்ஸ் ஃபைல் பண்ணணும்?
டேக்ஸ்ன்றது வந்து சேலரிக்கு மட்டும் கிடையாது. ஸோ கவர்மெண்ட் படி there is a 5 heads of income. So அதில் இன்கம் ஃப்ரம் சேலரின்னு ஒரு கேட்டகரி. இது உங்களுக்கு வாடகை வருமானம் வந்தாலும் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் பண்ண வேண்டியது இருக்கும். இல்லை கேபிட்டல் கெயின்ஸ், இந்த ஷேர் ட்ரேடிங்கில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, mutual fund share trading transaction பண்ணாலும் பண்ண வேண்டியது இருக்கும். அஞ்சாவது இதெல்லாம் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் இன்கம். இப்போ எக்ஸாம்பிள் ரிட்டையர்மெண்ட் ஆன பீப்புளாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இன்கம் அதிகமாக இருக்கும். இல்லை வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேரில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அதுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டு இருக்குது. இல்லை சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி 5 ஹெட்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது. இதில் each and every year finance budget announce பண்ணும்போது ஸ்லாப் ரேட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்லாப் ரேட்டுன்றது எதுக்குன்னா ஒன்லி ஃபார் சேலரி பீப்புள்ஸ் இந்த இண்டிவிஜுவல்ஸில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அப்ளிகேபிலிட்டி வர்றது. இதில் படி இந்த வேல்யூ மேலே போனால் டேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அதோட கம்மியாக இருந்தால் ஆப்ஷனபிளான்னு பார்த்தா அஃப்கோர்ஸ் மேக்ஸிமம் ஆப்ஷனபிள். பட் சில கண்டிஷன்ஸில் மட்டும் even though irrespective of slab ரேட்டோட கம்மியாக இருந்தாலும் ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த வருஷம் எடுத்துக்கலாம், new slab rate old slab rate ரெண்டு கொடுத்துருப்பாங்க. நியூ ஸ்லாப் ரேட் படி என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாம் அப் டு 7 lakhs வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டியது கிடையாது. இங்கே ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஆட் பண்ணால் 7.5 lakhs வரைக்கும் கட்ட வேண்டியது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதே ஒரு ஓல்ட் ஸ்லாப் எடுத்துனா 5 lakhs வரைக்கும் கட்ட வேண்டியது இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா 5 lakhs கம்மியாக இருந்தால் உங்களுக்கு டேக்ஸே வராது.
ஸோ பட் நீங்கள் என்ன நினைப்பீங்க, நிறைய பேர் இருந்தால் ஓகே அதோட கம்மியாக தானே இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி 30,000 ரூபா தான் சம்பளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 3,60,000 ரூபா தான். So you're below slab rate. So கரெக்டாக ஃபைல் பண்ண இல்லைன்னு நினைக்கலாம். But there are some certain conditions. For example, நீங்கள் ஃபாரின் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு வந்த வருமானம் வந்து ஃபாரெக்ஸ்லேருந்து வந்திருக்கு, நீங்கள் அதே 30,000 சேலரி சொல்கிறீங்க, பட் இங்கேருந்து வாங்கல உங்கள் வெளிநாட்டிலேருந்து இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, ஃபாரெக்ஸ்லேருந்து வந்திருக்கலாம். இல்லை நீங்கள் சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் இங்கே, பட் பேமெண்ட் பண்ண இங்கேருந்து வர்றது. இந்த மாதிரி நீங்கள் வந்து கிரெடிட் கார்ட்ஸ் ட்ரான்சாக்ஷன் நிறைய பண்ணியிருக்கீங்க, இல்லை கேஷ் டிபாசிட்ஸ் நிறைய பண்ணியிருக்கீங்க. நீங்கள் சேலரி 30,000 சொல்கிறீங்க, பட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பேலன்ஸோ ட்ரான்சாக்ஷன்ஸோ அப்நார்மலாக இருக்குது. இந்த மாதிரி சம் சுச்சுவேஷனில் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும்.
சார், இப்போ ஐடி யார் வந்து யார் ஃபைல் பண்ணலாம்? பண்ணலன்னா என்ன?
ஸோ ஐடின்றது வந்து யார் ஃபைல் பண்ணலான்னு, அது மீன்ஸ் நீங்களே செல்ஃபாக ஃபைல் பண்ணலான்னு கேட்குறீங்களா, இல்லை யாருக்கு எலிஜிபிலிட்டின்னு கேட்குறேன்?
யாரெல்லாம் பண்ணணும், பண்ணலன்னா என்ன என்ன மாதிரியான?
பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து கேட்ட கேள்விக்கு இதே மாதிரி தான். நீங்கள் ஸ்லாப் ரேட் விட அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபைல் பண்ணணும். ஸ்லாப் ரேட்டை விட அது இந்த என்ன ஸ்லாப் ரேட்டுன்னு எதுக்கு சொல்கிறேன்னா, வருஷம் வருஷம் அந்த ஸ்லாப் ரேட் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஃபினான்ஸ் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணும்போது மாறிக்கிட்டே இருக்கும். அது இருந்தால் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் கேஷ் டெபாசிட் பண்ணுறீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் மேண்டேட்டரி நீங்கள் ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கும். எஸ்பெஷலி பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக ஃபைல் பண்ணணும். நீங்கள் இப்போது ஜிபே மூலியமானு போயிட்டு everyone is doing digital transaction. இவங்களுக்கு எல்லை கடை போனாலும் ஜிபே தான் நடக்குது. அவருக்கே தெரியாது. ஒரு வருஷத்துக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தோம்னா அவர் அக்கௌண்ட்டில் ஒரு 10 லட்சம் 15 லட்சம் ஈஸியாக வந்திருக்கும். கேஷாக பண்ணும்போது பிரச்சனை இல்லை. ஸோ இவங்கெல்லாம் ஃபைல் பண்ணணும்னா கண்டிப்பாக ஃபைல் பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் பிஸ்னஸ் ரெவென்யூ. ஏன்னா இங்கே ஜிஎஸ்டின்னு ஒரு சட்டம் வருது. இன்கம் டேக்ஸ் ஒரு பக்கம் ஜிஎஸ்டி ஒரு சட்டம். ஜிஎஸ்டி சட்டப்படி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ப்ரொவைடர் 20ஆக இருந்தாலும் அண்ட் ட்ரேடர் மேனுஃபேக்சரிங் 40 lakhs தாண்டும் போது பண்ணணும். இப்போ ஒரு மல்லிகை கடைக்கு நீங்கள் போகிறீங்க. இது வரைக்கும் மல்லிகை கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கேஷ் வாங்கி கேஷ் வாங்கி பண்ணியிருப்பாங்க, பாதி கணக்கே இருக்காது. பட் இப்போ ஜிபேன்னு சொல்கிறதுனால அவங்க எல்லாமே ரெக்கார்ட் ஆகுதா? இப்போ அவங்களும் அந்த அதே மல்லிகை கடை 40 lakhs மேலே அவங்க டர்ன் ஒரு பேங்க்கில் வந்திருக்குன்னா they are comes under GST rule. And இப்போ இருக்க பேசிக் இப்போ நடந்த ஐடி ரிட்டர்ன்ஸ் படி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் வந்து 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஐடி ஃபைல் பண்ணோட count because of the digital transactions. So இது மாதிரி பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணாலும் அவங்களாம் மேண்டேட்டரியாக ஃபைல் பண்ணணும். வெறும் சேலரி இன்கம் மட்டும் இருக்குது, வெறும் இன்ட்ரெஸ்ட் இன்கம் தான் இருக்குது, நான் பெருசாக விதம் இல்லை, இல்லை வாடகை இன்கம் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்லாப் ரேட்டோட கம்மியாக இருக்கீங்க, உங்களுக்கு டிடிஎஸ் யாரும் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஃபைல் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. Apart from that you have to do.
இந்த நியூ ரெஜிமிக்கும் அப்புறம் ஓல்டு ரெஜிமிக்கும் இல்லை என்ன வித்தியாசம்? இப்போ ஒரு எம்ப்ளாயினா அது எதை சூஸ் பண்ணலாம்?
சரி, நியூ ரெஜிம் ஓல்டு ரெஜிம் எதுக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் வந்து சில துறைகளை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக இந்த துறையில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் கொடுக்குறேன்னு சொல்லி தான் இந்த இன்சூரன்ஸ்க்காக இருக்கட்டும், இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ், நிறைய இன்ட்ரெஸ்ட் ஃபீஸ் கொடுக்குறது, இதெல்லாமே நிறைய கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து government they want to come out from this because நிறைய பேர் இந்த எக்ஸஸ் கிளைம், ஃபால்ஸ் கிளைம் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. வந்து இதெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு பெரிய ஒரு டீமே தேவைப்படும். ஸோ கவர்மெண்ட் என்ன பிளான் பண்ணாங்கன்னா, இனிமேல் இந்த டிடக்ஷன்ஸ்லாம் கிடையாது, உனக்கு என்ன வருமானம் வருதோ அதுக்கு நீ டேக்ஸ் கட்டிட்டு, that's it, single. உனக்கு என்ன இவ்வளோ இன்கம்மா, இவ்வளோ இன்கம், இவ்வளோ தான் டேக்ஸ். இந்த கான்செப்ட் தான் நியூ ஸ்கீம் பண்ணுறது.
பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் நான் சொல்கிறேன், எதுக்காக இந்த நியூ ஸ்கீம் வந்ததுன்னு சொல்லிட்டு. ஓல்டு ஸ்கீம் மெயின்டைன் பண்ணது ரொம்ப headache procedure for government and நிறைய ஃபால்ஸ் கிளைம்ஸ், கவர்மெண்ட்டுக்கு வர ரெவன்யூ லாஸஸ் நிறைய நடக்கும். நியூ ஸ்கீமில் வந்து ஸ்ட்ரைட் டிரான்ஸ்பரண்ட். ஸோ என்ன இன்கம் இருக்கோ எந்த டிடக்ஷன்ஸும் கிடையாது, வர இன்கத்துக்கு டேக்ஸ் கட்டணும். பட் இப்போ இது எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சப்சீக்வெண்ட்டாக இந்த ஓல்டில் இருக்கவங்க எல்லாமே இங்கேருந்து வைண்ட் அப் பண்ணி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஸ்கீமில் லாஸ்ட் 2 வருஷத்தில் எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. சேம் ஸ்லாப் ரேட் என்ன இருக்கோ அது. இன்ஃபேக்ட் இந்த வாட்டி பட்ஜெட் படிக்கும் போது ஓல்டு பற்றி ஒரு வார்த்தை கூட அவங்க திறக்கல, நியூ பற்றி மட்டும் தான் பேசுனாங்க. Because கவர்மெண்ட்டோட இன்டென்ஷன் என்ன, எல்லோரும் நியூ ஸ்லாபுக்கு வந்துடணும், டிடக்ஷன்ஸ் இல்லாமல் மூவ் பண்ண. அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்சியாக கொடுத்துருப்பாங்க. நியூ ஸ்லாப் ரேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த 3 லேக்ஸ்க்கு இன்க்ரீமெண்ட் கொடுத்து ஹையர் 15 லட்சம் வரைக்குமே வந்து 10 லட்சம் மேலே போனால் நீங்கள் 30% மேலே டேக்ஸ் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. கவர்மெண்ட் இன்டென்ஷன் ஸ்லோவாக ஸ்லோவாக இங்கே ஓல்டில் இருக்கலாம் நியூக்கு கொண்டு வந்துட்டு கூடிய சீக்கிரம் ஓல்டு ஸ்லாப்ன்றது வந்து மேபி அனதர் 1 or 2 இயர்ஸில் வந்து ஓல்டு ஸ்லாப்ன்ற கான்செப்ட் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த டேக்ஸ் சேவ் பண்ணுறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நான் டேக்ஸ் சேவிங்ஸ் பண்ணுறதுக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணுறேங்க அப்படின்னா ஓல்டு ஸ்லாப் மட்டும் நம்பிக்கிட்டு தான் வேலைக்கு ஆகாது. மேபி 1 or 2 years அது காரணமாக போயிடும். பட் டிஃப்ரென்ஸ் என்னென்னு கேட்டிங்கல்ல, difference very simple. Old slab ரேட்டில் நீங்கள் பண்ணக்கூடிய டேக்ஸ் சேவிங் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நீங்கள் க்ளைம் பண்ண முடியும், உங்கள் டேக்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். நியூ ஸ்லாபை பொறுத்த வரைக்கும் நோ சச் டிடக்ஷன்ஸ். 10 ரூபா வருமானமாக 10 ரூபாய்க்கு என்ன டேக்ஸ் இருக்கோ கட்டிட்டு போயிட்டாரு, நோ லிட்டி. Because டிடக்ஷன்ஸ்னு இருக்கும்போது கிராஸ் வெரிஃபிகேஷனு இதெல்லாமே வருது, ரைட்டா? பட் இங்கே வந்து டிடக்ஷனே இல்லைன்னா என்ன இருக்குது? ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு என்ன ரீஃபண்ட் வருதுன்னா ஈஸியாக ப்ராசஸ் பண்ண முடியும், கவர்மெண்ட்டுக்கு வேலை மிச்சமாகும். ஸோ யாரெல்லாம் தப்பாக கிளைம் பண்ணாலும் அவங்களும் மாட்டிப்பாங்க.
இப்போ வந்து ரீஃபண்ட் வந்து ஃபைல் பண்ணி 2 months ஆச்சு. ஒரு ஆடிட்டர் கிட்ட தான் கொடுத்து பண்ணது.
ஓகே,
ஃபைல் பண்ணி 2 months ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு அப்டேட்டும் இல்லை. இப்போ வந்து அது திருப்பி வருமா? அது ரீஃபண்ட் ஆகுமா? இல்லை எதனா போய் நம்ம செக் பண்ணணுமா? இல்லை அது திருப்பி ஆடிட்டர் கிட்ட போயிட்டு என்ன ஆச்சுன்னு வருமா? இல்லை அது வராதா?
சரி, நீங்கள் ஆடிட்டர் போய் பண்ணாலும் சரி, இல்லை நீங்களே பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு ரீஃபண்ட் எப்போ வரும்னு சொல்லிட்டு நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. Point number 1. And point number 2, நீங்கள் ரீஃபண்ட் வராமல் இருக்கிறதுக்கு சில காரணங்கள் முன்னாடி சொல்லியிருப்பேன். அந்த பேங்க் அக்கௌண்ட் வேலிடேட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து இவிசி பண்ணியிருக்கீங்களா, இல்லை கரெக்டான இன்கம் தான் கொடுத்துருக்கீங்களா, எக்ஸஸ் கிளைம் வச்சு பண்ணிக்க, இதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ணல, கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்கன்னா டெஃபினட்டாக அது ரீஃபண்ட் வரும். But it take some time. And அதை சொல்ல டைம் டியூரேஷன் கிடையாது. நீங்கள் 2 மாதம் இல்லை, முன்னாடிலாம் வருஷ கணக்கில் ஆகிட்டு இருந்தது, இப்போ தான் அது மாத கணக்கில் வந்திருக்கு. அது நாள் கணக்கில் வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். Definitely will get along with interest will get it.
எதனா ஸ்பெசிஃபிக் பேங்க்குன்ற மாதிரி மாறுமா?
இல்லை, பேங்க்குக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க, சார் நான் வந்து எஸ்பிஐயில் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கேன், என் ஃப்ரெண்டு அதுக்கு உடனே ரீஃபண்ட் வந்துச்சு, ஐசிஐசியில் வச்சிருக்கேன் அது வரவே இல்லை, ஆமாம் எனக்கு நேஷனலைஸ் பேங்க்கில் வச்சிருக்கேன், இது ப்ரைவேட் பேங்க். பேங்க்குக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. பேங்க்கில் நீங்கள் பண்ணிட ஒரே விஷயம் என்னென்னா, பேங்க்கில் இருக்கக்கூட பேரும் நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் பண்ணும்போது பேன் டேட்டா பேஸில் ஒரு பேர் இருக்குல்ல, ரெண்டு கரெக்டாக மேட்ச் ஆகணும் ஒன்று. ரெண்டாவது, இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டில் ரைட் சைட் கார்னரில் உங்கள் ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுன்னு ப்ரீ வேலிடேஷன் ஒரு ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட் அங்கே ஆட் ஆயிருக்கு அதில் காமிக்கும். சில பேர் வந்து உங்களோட எம்ப்ளாய் that means எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ சேலரி அக்கௌண்ட்லாம் கொடுத்துருப்பீங்க, சப்சிக்வெண்ட் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ரிசைன் பண்ணும்போது அக்கௌண்ட்டில் க்ளோஸ் பண்ணியிருப்பீங்க. சில பேங்க்ஸ் மெர்ஜாக இருக்கும், ஐஎஃப்எஸ்சி கோடெல்லாம் மாறி இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இவங்க நீங்கள் எல்லாமே ப்ராப்பர் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட் கரெக்டாக ப்ராப்பராக இல்லை, நேம் மிஸ் மேட்ச் இருக்குது, இல்லைனா ஐஎஃப்எஸ்சி கோடு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தப்பாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக வரும், அங்கே டிலே ஆகும்.
இப்போ லாஸ்ட் இயர் இது வந்து லாஸ்ட் இயர் பண்ணலை, லேட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் பண்ண முடியுமா? இல்லை எதனா இப்போ ஜூலை 31 ரீஃபண்ட் டைம் முடிஞ்சுது, இதுக்கப்புறம் வந்து எப்போ வேணால் ஃபைன் இருக்குது, பட் ஆனால் எப்போ வேணால் பண்ணலாமா?
ஜூலை 31 இந்த ரீஃபண்டுக்கான டைமில் ஜூலை 31 IT file பண்ணுறதுக்கான without penalty income tax returns file பண்ணுறதுக்கான டியூ டேட் அது. டியூ டேட் கிராஸ் பண்ணி நீங்கள் ஃபைல் பண்ணலாம். டியூ டேட் கிராஸ் பண்ணி ஃபைல் பண்ணதால உங்களுக்கு ஏதாச்சும் ரீஃபண்ட் தான் வராதுன்னு கண்டிப்பாக வரும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது கண்டிப்பாக வரும். நீங்கள் மார்ச் மந்த் வரைக்கும் இந்த இயர் ஃபினான்ஷியல் மார்ச் முடிகிற வரைக்குமே வந்து நீங்கள் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண முடியும் வித் பெனால்ட்டியோட. ஸோ 5 லேக்ஸோட உங்களுக்கு கம்மி இன்கம் இருக்குன்னா 1000 ருபீஸ் பெனால்ட்டி கட்டுவீங்க. 5 லேக்ஸோட அதிகமாக இருக்குது taxable income, that means after all your deductions எல்லாம் போக அதிகமாக இருக்குன்னா 5000 ருபீஸ் பெனால்ட்டி கட்டிட்டு நீங்கள் இப்பயும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் நீங்கள் ஃபைல் பண்ண முடியும். ரீஃபண்ட் தான் ரீஃபண்ட் சாங்ஷன் ஆகும். இந்த மார்ச்சும் மிஸ் பண்ணிடுறீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து IT file பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும்னா ரீஃபண்டோ IT file பண்ணால் அந்த ரீஃபண்டே வரும். ஃபைல் பண்ண முடியல ரீஃபண்ட் வர வாய்ப்புகள் இல்லை.
என்னோட சேலரி 30,000, நான் ஒர்க் பண்ணுற இந்த இடத்துலேருந்து வருது. அது போக இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இப்போ வீடை ரெண்ட்டுக்கெலாம் விட்டுருக்கோம், இதுவும் இருக்குது அதுவும் இருக்குது. ஸோ இப்போ தனித்தனி டேக்ஸ் ஃபைல் அந்த இதை எப்படி செக்மெண்ட் எப்படி எடுத்து?
இது வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது வந்து ஒரு ஃபார்ம். இது வந்து ITR ஃபார்ம்னு சொல்லுவாங்க, income tax returns form. So அதில் 1லேருந்து 7 ஃபார்ம்ஸ் வரைக்கும் இருக்குது. அதில் டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களை வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபார்ம் அப்ளிகேபிள். பெரும்பாலும் சேலரி எம்ப்ளாயிஸ், ரெண்டல் இன்கம் இருக்கிறவங்க, ஸ்மால் ஸ்கேலில் ரொம்ப ஸ்மால் ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் ITR 1, 2 இல்லை மேக்ஸிமம் முடிஞ்சிடும். இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ITR 3, 4லாம் வரும். இல்லை ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி ரன் பண்ணுறவங்க, இல்லை ட்ரஸ்ட் மாதிரி ரன் பண்ணுறவங்களுக்கு 5, 6, 7 ஃபார்ம்ஸ் எல்லாமே அப்ளிகபிலிட்டி வரும். ஸோ இப்போ உங்களுக்கு இருக்கும் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது காலம் நம்பர் 1, காலம் நம்பர் 2 இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் காலம் நம்பர் நான் சொன்ன 5 ஹெட்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா? ஒரு ஒரு ஹெட்டில் இன்கம் இருந்தால் ஃபில் பண்ணுவீங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, நில்லன் மென்ஷன் பண்ணுவீங்க. So you are declaring I don't have any rental income, you are declaring I don't have any business income. நாளைக்கு வந்துட்டு நீங்கள் ஏமாத்திட்டு போயிட்டீங்கன்னா பிடிக்கணும்ல. ஸோ அதுக்கான ப்ரூஃப் தான் அதெல்லாம். So definitely there is a column, you will fill it. And ஒரு ஒரு வருமானத்துக்கு ஒரு ஒரு ரிட்டர்ன் வராது, அக்யூமுலேட்டடாக சேர்த்து தான். ஏன்னா இன்கம் டேக்ஸ் இன்கம்ன்றது combination overall income.
Overall income.
இப்போ ITR file பண்ணதுக்கு அப்புறம் சார் எப்போ வந்து ரிட்டர்ன்ஸ் வரும்? ஸ்பெசிஃபிக் டியூரேஷன் ஏதாவது இருக்கா? இல்லை அது வந்து பேங்க்கை பொறுத்து டிஃபர் ஆகுமா?
ஓகே, ITR file பண்ணுறது வந்து சப்போஸ் ரீஃபண்ட் ஒரு கான்செப்டில் இருந்து நிறைய பேர் ஐடிஐ ஃபைல் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரீஃபண்டுக்காகவே நிறைய பேர் IT file பண்ணுறீங்க. பட் ரீஃபண்ட் வாங்குறதுக்கு there is a specific due date. But income tax returns file பண்ணி அந்த ரீஃபண்ட் என்னென்னா உங்களுக்கு எக்ஸஸாக பிடிச்சிருக்கக்கூடிய டேக்ஸ், நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வரி செலுத்தணும். அந்த கட்ட வேண்டிய வரி 10 ரூபா, ஆனால் உங்களுக்கு பிடிச்சது 12 ரூபான்னா அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த 2 ருபீஸை நீங்கள் வந்து கிளைம் பண்ணக்கூடாது, நம்ம ரீஃபண்ட்னு சொல்கிறோம். ஸோ TDS பிடிச்சது எல்லாமே ரீஃபண்ட் வராது, அது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அண்ட் சப்போஸ் நான் எனக்கு எக்ஸஸாக பிடிச்சிருக்காங்க, நான் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிட்டேன், எனக்கு இப்போ ரீஃபண்ட் வரலன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது ஃபார்ம் கரெக்டாக ஃபைல் பண்ணல, கரெக்டான ஃபார்ம் ஃபில் பண்ணாமல் தப்பான ஃபார்ம் ஃபில் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து டிலே ஆகும்.
ம்.
ரெண்டாவது, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும் EVC verification சொல்லுவாங்க. ஃபைல் பண்ணுவோம் ஆதார் கார்டோட லிங்காக இருக்குது நம்பருக்கு ஒரு OTP வரும், அது போட்டணும். இல்லைனா வந்து நெட் பேங்கிங் மூலியமாக பண்ணணும். இல்லை வர்ஸ்ட் சுச்சுவேஷன் சைன் பண்ண அந்த அப்ளாய்மெண்ட்டில் கையெழுத்து போட்டு CBC Bangalore அட்ரஸ்க்கு அனுப்பணும். நீங்கள் இந்த EVC verification பண்ணால் மட்டும்தான் அது நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கே போகும்.
இல்லைன்னா அது போகாது. ஸோ EVC பண்ணலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரீஃபண்ட் வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைடும். மூணாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரீவியஸ் இயர்ஸில் ஏதாச்சும் டிஃபால்ட் வச்சுருப்பீங்க. ஒன் வருஷத்தில் IT file பண்ணியிருப்பீங்களா, அதில் ஏதாச்சும் டேக்ஸ் லைபிலிட்டி கட்ட வேண்டியது இருக்கலாம், நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருப்பீங்க. இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா அகைன் ரீஃபண்ட் உங்களுக்கு டிலே ஆகும். ஈவன் இந்த ரீஃபண்ட் சாங்ஷன் ஆகும். பழைய வருஷத்தில் டிமாண்ட் இருந்துச்சு, அந்த டிமாண்டுக்கு அகைன்ஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு அந்த ஆர்டர் வரும். அது பழைய ஆர்டர் டிமாண்ட் தான் அதில் அட்ஜஸ்டே ஆகிடும். இந்த மாதிரி வரும். அண்ட் நாலாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய இன்கம் எல்லாமே 100% டிக்ளேர் பண்ணாட்டி, இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து assume you have a fixed deposit ஒரு பேங்க் அக்கௌண்ட் அரௌண்ட் 10 lakhs கிட்ட வச்சிருக்கீங்க. நீங்கள் சம்பளம் ஒரு 15 லட்சம்னு வச்சுக்கலாம். அப்போது பேங்க்கில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இன்கம்க்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் வருதுனாலும் அந்த 50,000க்கு நீங்கள் இருக்க ஹையர் ஸ்டாப் இருக்குது, அதுக்கு டேக்ஸ் வரும்ல. நிறைய பேர் அந்த இன்கம்ல டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. சேவிங்ஸில் வர இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை ரெண்ட்டில் வரது மாதிரி மிஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் இதெல்லாமே ஹோல்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அண்ட் பட் தெரிஞ்சுக்கிற விஷயம், there is not due date for ஸ்பெசிஃபிக்காக நான் ரிட்டர்ன்ஸ் இன்றைக்கி ஃபைல் பண்ணேன், எனக்கு இன்றைக்கி டேட்டுக்கு வரணுன்றது டியூ டேட்டே கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரீஃபண்டெல்லாம் 5 வருஷம் நான் ஜூனியராக இருக்கும்போது ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் வாங்கணுன்னா வருஷக்கணக்கில் ஆகும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு வாரம் டெய்லியான ரொம்ப யோசிக்கிறீங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இயர் பேசிஸில் ஆகும். நீங்கள் மொத்த ஃபைல் இப்படி எடுத்துகிட்டு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் முன்னாடி போய் சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா மட்டும் தான் ரீஃபண்டே சாங்ஷன் ஆகும். ஸோ போக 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 என்னாச்சுன்னா அது குறைஞ்சிக்கிட்டே வந்து 6 months 1 year வந்து 6 months ஆச்சு, 3 months ஆச்சு. இப்போல்லாம் இன்ஸ்டன்ட்டாலாம் சில பேருக்கு வருது.
ம்.
அண்ட் லாஸ்ட் 2 to 3 இயர்ஸாக நிறைய பேர் வந்து இந்த கிளைம் பண்ணுறதுல வந்து எக்ஸஸாக நிறைய கோல்மால் பண்ண ரீசனால் கவர்மெண்ட் வந்து இப்போ கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் கொடுக்குறாங்க. ஸ்மால் வேல்யூலாம் உடனே வந்துடுது. கொஞ்சம் லார்ஜர் வேல்யூஸ் இருக்குது, அசியூம் ஒரு 50,000 மேலாம் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து தான் டிலே பண்ணி தான் வராங்க. அண்ட் லாஸ்ட் 1 வீக்கில் வந்து நிறைய பேருக்கு ரீஃபண்ட் சாங்ஷன் இருக்குது. லாஸ்ட் 1 வீக்கில் வந்து நிறைய பேருக்கு ரீஃபண்ட் சாங்ஷன் இருக்குது. ஸோ இன்னும் யார் யாருக்கெல்லாம் ரீஃபண்ட் வராமல் இருக்கோ அவங்க பர்ஃபெக்டாக ஃபைல் பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு மிஸ்டேக்ஸ் இல்லாமல், எந்த ஒரு தப்பான எக்ஸஸ் கிளைம் இல்லாமல் ப்ராப்பர் டாக்குமெண்ட் எவிடன்ஸ் தான் பண்ணியிருக்காங்கன்னா definitely they'll get it, no doubt. And இதில் இருக்க ஆடட் அட்வான்டேஜ் என்னென்னா they'll pay along with interest from date of ஃபைலிங்லேருந்து, from date of ஃபைலிங்லேருந்து the date of transferring money வரைக்கும் அந்த டியூரிங் டைமுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் பேங்க் இன்ட்ரெஸ்ட் போட்டு தான் உங்களுக்கு தருவாங்க. ஸோ that உங்களுக்கு லாஸ் கிடையாது.
அப்போ ரீஃபண்ட் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாமா? அந்த ஆப்ஷன் இருக்கா?
ரீஃபண்ட் ஸ்டேட்டஸ்ன்றது நம்ம ஸ்டேட்டஸ் நம்ம என்ன எதிர்பார்ப்போம், என்றைக்கு அக்கௌண்ட்டில் வருது அது நம்ம பார்க்க முடியுமா, அதை நம்ம ஸ்டேட்டஸ் சொன்னோம், அது பார்க்க முடியாது. உங்கள் ITR returns process ஆகிடுச்சு, ப்ராசஸ்ன்றது வேறு, ரீஃபண்ட் ஸ்டேட்டஸ் ப்ராசஸ் ஆகிடுச்சுன்றது நான் ஃபைல் பண்ணிட்டேன், நான் EVC பண்ணிட்டேன்னா அது டிபார்ட்மெண்ட் சேர்ந்துச்சு, இதுதான் நம்ம பார்க்க முடியும். பட் இந்த குறிப்பிட்ட டேட்டில் அக்கௌண்ட்டுக்கு வருமானா பார்க்க முடியாது. இது வரைக்கும் அதை கொடுக்கல. நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, நான் டேக்ஸ் கட்டுறதுக்கு மட்டும் டியூ டேட் இருக்குது, எனக்கு ஏன் காசு திருப்பி கொடுக்க முடியும் டியூ டேட் இல்லையா? நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, நியாயமான கேள்வி தான். நிறைய பேர் கேட்டிங்கன்னா பாப்புலர் ஆக்கி விட்டிங்கன்னா டிபார்ட்மெண்ட் my consider that.
இப்போ அந்த நியூஸில் படி ஒரு எம்ப்ளாயி ஒரு சேலரி வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கான குறிப்பிட்ட அந்த டேக்ஸ் நம்ம பே பண்ணணும். இப்போ 5% அப்படின்னா அந்த 5% நம்ம ரிட்டர்ன்ஸ் வாங்கிக்கலாமா ஃபைல் பண்ணி?
இல்லை சார், நான் சரி, உங்களோட எம்ப்ளாயர், உங்கள் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இல்லை அவங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுடைய கம்பெனியில் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்களோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் வாங்கிப்பாங்க. லைக் அவங்க வந்து உங்களோட பேசிக் சேலரி என்ன, உங்கள் ஹெச்ஆர்ஏ என்ன, உங்களோட அந்த சேலரிக்கான பிரேக்கப் இருக்கு எல்லாமே வாங்கிட்டு உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ரூல் படி அந்த ஸ்லாப் ரேட்ஸ் படி என்ன டேக்ஸ் பிடிக்கணுமோ அதை கரெக்டாக கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு டேக்ஸே பிடிக்கிறாங்க. அது பிடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட ஒரு ஆப்ஷன் தருவாங்க, டேக்ஸ் டிக்ளரேஷன் ஒன்று கொடுப்பாங்க. எல்லா கம்பெனிஸுமே பார்த்தீங்கன்னா மே மந்த் ஆர் ஜூன் மந்த்லேயோ இல்லை அந்த சில கம்பெனிஸ் ரெண்டு டைம் கொடுப்பாங்க, டிசம்பர் ஜான்வரி ஒன் செகண்ட் டைம் தருவாங்க. அந்த டிக்ளரேஷன் கொடுக்கும்போதே நீங்கள் டேக்ஸ் சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் பண்ணுறீங்களா, பண்ணுறதா இருந்தால் பண்ணியிருந்தீங்கன்னா இவ்வளோ பண்ணியிருக்குன்னு சொல்லுங்கள், இல்லை பண்ண போகிறோம் இவ்வளோ பண்ண போகிறோன்னு சொல்லி உங்ககிட்ட ஆல்ரெடி டிக்ளரேஷன் வாங்கிடுவாங்க. அந்த டிக்ளரேஷன்லாம் வச்சு, டிக்ளரேஷன் மீன்ஸ் எக்ஸாம்பிள் நான் வந்து டியூஷன் ஃபீஸ் 1 lakh கட்டுவாங்க, இல்லை வந்து பிபிஎஃப்ல இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவேன், இன்சூரன்ஸ் இவ்வளோ கட்டுறேன், மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டி நீங்கள் ஒரு டிக்ளரேஷன் ஆல்ரெடி கொடுத்துருவீங்க. அந்த டிக்ளரேஷன் படி தான் என்ன மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் பின்னாடி இருந்துட்டு தேல் ப்ரிப்பேர். ஸோ ஓகே, இவர் டோட்டல் சேலரி இவ்வளோ, ஹெச்ஆர் இவ்வளோ இருக்குது, இவர் ரெண்ட் இவ்வளோ கொடுக்குறாரு, இவர் டிடக்ஷன்ஸ் இவ்வளோ கொடுத்துருக்காரு, ஸோ இதெல்லாம் மைனஸ் போக நெட் டேக்ஸபிள் இன்கம் என்ன இருக்குது, அந்த நெட் டேக்ஸபிள் இன்கம்க்கு கவர்மெண்ட் சொல்லியிருக்க அந்த ஸ்லாப் ரேட் படி எவ்வளோ டேக்ஸ் வருதுன்னு பார்த்து அக்யூரேட்டாக உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கணும் அதுதான் பிடிச்சிருப்பார். அந்த மாதிரி நடந்திருக்கும் போது you can't claim even 1 rupee as a refund, because கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஆக்சுவலாக என்ன செலுத்தணுமோ அதுதான் அவங்க பிடிச்சி கட்டுறாங்க. இது எக்ஸஸாக எப்போ ரீஃபண்ட்ன்றது வருதுன்னா, நீங்கள் இப்போது டிக்ளரேஷன் கொடுக்கும்போது நீங்கள் எதுவுமே கொடுக்கல. சில பேர் எம்ப்ளாயிஸ் பார்த்தா அதை கண்டு கூட மாட்டாங்க, ஓப்பன் பண்ணி கூட பார்க்க மாட்டாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து 80C investments இருக்கும், இன்சூரன்ஸ் கட்டியிருப்பாங்க. அவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது அந்த டிக்ளரேஷன் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எம்ப்ளாயர் கிட்ட கொடுக்க மிஸ் பண்ணதுனால நீங்கள் கிளைமே பண்ண முடியாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அண்ட் சில பேர் வந்து நியூ ஸ்லாப் பதில் old slab, old slab new ஸ்லாப்லாம் மாற்றி மாற்றி செலக்ட் பண்ணுவீங்க. But income tax returns file பண்ணும்போது you can change it. அப்படி சேஞ்ச் பண்ணும்போது சில பேர் கட்டுற மாதிரி வரும் டேக்ஸு, சில பேருக்கு ரீஃபண்ட் வர மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் பிடிச்ச அமௌண்ட்டில் ரீஃபண்ட் எடுக்க முடியும்னா கண்டிப்பாக முடியாது. கரெக்டாக பிடிச்சிருக்காங்கன்னா, சப்போஸ் எக்ஸஸாக பிடிச்சிருந்தாலும் இல்லை பை மிஸ்டேக் இல்லை ஓல்டு நியூ இந்த ஷிஃப்டிங் ஆகிறதுனால வரக்கூட டிஃப்ரென்ஸ் இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு ரீஃபண்ட் எடுக்க முடியும், மற்றபடி முடியாது.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.